Tamil Vox Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் தயா. இன்னைக்கான நேர்காணல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா வலைபேச்சு திரு அந்தணன் அவர்கள் தான். ஸோ சினிமால பல செய்திகள் வந்து போயிட்டு இருக்கு, ஹாட் டாபிக்ஸ்லாம். ஸோ அதை பத்தி இவர்கிட்ட சொல்லி இவரோட கருத்து என்ன அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போறோம். வாங்க அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேம்மா.
ஸோ பாத்தீங்க அப்படின்னா first cinema news, Atlee and AlluArjun collaboration. Shahrukh கானோட படம் பண்ணக்கு அப்புறமா அவர் பாலிவுட்ல செட்டில் ஆயிடுவாருன்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. இப்போ சவுத் சைடு வரதுக்கு ரீசன்?
சவுத் சைடுனா அவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் ஒரு படத்தை பண்ணுவதற்கு சன் பிக்சர்ஸ் மாதிரி ஒரு நிறுவனம் இங்கே தானம்மா இருக்குது. ஸோ அதனால் இங்கே வந்திருக்காங்க. இன்னொன்று வந்து அட்லியினுடைய வளர்ச்சியை ஆரம்பத்திலேருந்து பார்த்த சன் பிக்சர்ஸு இன்றைக்கி வந்து இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் படம் எடுக்கிறாங்க. AlluArjun டேட்டு வந்து அவர் யாருக்கு கொடுக்குறாருங்கிறத பொறுத்து தானே. ஆக்சுவலாக Atlee AlluArjun காம்பினேஷன் முடிவாயிடுச்சு. இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் ஒரு படத்தை யார் பண்ணுவதுன்னு பார்ப்பாங்க. அப்போ யாரெல்லாம் நம்ம லைனப்பில் இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு சன் பிக்சர்ஸ் இருக்காங்க, பேசுகிறாங்க, கரெக்டாக வந்துடுச்சு, இங்கே வந்துட்டாங்க, அவ்வளோ.
ஓகே, ஸோ பட்ஜெட் ஏதாவது தெரிய வருதா சார்? அவ்வளோ பெரிய பட்ஜெட் சொன்னீங்களே, எவ்வளோ சார்?
ஐயோ, அது கிட்டத்தட்ட அவங்க பட்ஜெட்டே 600-700 கோடிங்கிறாங்க. அப்போ தமிழ் சினிமா வந்து 1000 கோடி அடிக்குமான்னு பல பேர் கேட்டுட்டு இருக்காங்கல்ல, இந்த படம் அதை செய்யும்.
Okay sir. So அடுத்த வாரம் ரிலீஸ் பாத்தீங்கன்னா குபேரா. ஸோ எப்பேற்பட்ட படமா அது இருக்க போகுது?
குபேரா வந்து 3.25 மணி நேர படமாக எடுத்திருக்கிறாங்க. அது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்ததுன்னா நம்ம அந்த வந்து கவலைப்படாமல் உட்காந்துடலாம். பொதுவாகவே இந்த 2.5 மணி நேரத்தை தாண்டுற படங்கள் நமக்கு ஒரு பெரிய அயற்சியை கொடுக்கும். இந்த படத்தினுடைய லென்த்து தான் முதல்ல நமக்கு பயமாக இருக்குது. இன்னொன்று வந்து அந்த sekarkammalu டைரக்டர் வந்து ஏற்கனவே பெரிய டைரக்டர், நிறையா ப்ரூவ் பண்ணவர். ஒருவேளை ஒரு சுவாரஸ்யமான திரைக்கதையை உருவாக்கி ரொம்ப கமர்ஷியலாக ஒரு படத்தை எடுத்து இந்த 3.25 மணி நேரமும் நமக்கு வந்து போனதே தெரியாமல் ஒரு படத்தை எடுத்துட்டாருன்னு வைங்க, சூப்பராக இருக்கும். அது எதுவுமே ரிலீஸ்க்கு முன்னாடி உத்தரவாதம் இல்லை.
ஓகே, ஸோ இந்த telugudirectors and Tamil actors collaboration ஒன்று நடந்துட்டு இருக்கு. வம்சி பைடப்பள்ளி வாரிசா இருக்கட்டும், வாத்தி வெங்கி அட்லூரியா இருக்கட்டும், sekarkammalu குபேராவா இருக்கட்டும். ஸோ இந்த கொலாபரேஷன் நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இங்கேருந்து பல பேர் போய் அங்கே படம் பண்ணுறது இல்லையா? கலைக்கு எதுங்க மொழி? இங்கேருந்து ஹிந்திக்கு போகிறாங்க. Atlee போய் ஹிந்தியில் ஒரு படம் பண்ணலாம், இங்கே அங்கே தெலுங்கில் உள்ளவங்க இங்கே வந்து பண்ணக்கூடாதா என்ன? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. கதைங்கிறது அநேகமாக அந்த அந்த குடும்ப உறவுகள், லவ் எல்லாம், சென்டிமெண்ட் எல்லாமே ஒன்று தானே. நீங்கள் இங்கேருந்து ஹாலிவுட்டில் பண்ணும்போது தான் நம்ம ஊர் கதையை எடுத்துகிட்டு அங்கே போகிறது கொஞ்சம் சிரமம். ஏன்னா அவங்களுடைய லிவிங் ஸ்டைல் வேறு, நம்மளுடைய இது வேறு. பட் இங்கே மேக்ஸிமம் இந்தியாவில் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி பழக்க வழக்கங்கள் தான் இருக்குது. ஸோ அதனால் தெலுங்குலேருந்து ஒரு இயக்குனர் இங்கே வர்றதும், ஹிந்திலேருந்து ஒரு இயக்குனர் இங்கே வர்றதும், இங்கேருந்து அங்கே போகிறதும் எல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை.
இல்ல சார், இப்போ டாலிவுட் டைரக்டர்ஸ் நம்ம சவுத் ஆக்டர்ஸ்க்கு ஏத்த மாதிரி ஸ்டோரிலாம் உங்களால எழுத முடியுமா?
கட்டாயமாக பண்ணலாமாங்க. இன்னொன்று என்னென்னா, இதில் ஒரு பாசிட்டிவ் என்னென்னா, டைரக்டர் மட்டும் இங்கே வருவார், அசோசியேட் வந்து இங்கே உள்ளவராக வச்சுப்பார். அப்போ அவங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணி என்ன, இப்போ maniratnam த்திட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க, நீங்கள் வந்து சிட்டிலேயே பிறந்தவர், சிட்டிலேயே படித்தவர், உங்களால் எப்படி ஒரு வில்லேஜ் படம் பண்ண முடியுதுன்னு. சுகாசினி வில்லேஜில் இருந்தவங்கன்றார் அவர். அப்போ அவங்களுடைய துணையோட அவர் வந்து எப்படி ஒரு பரமக்குடியில் எப்படி இருப்பாங்க, ஒரு ராமநாதபுரத்தில் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுட்டு ஒரு விஷயத்தை உள்ள வைக்கிறார். அப்போ நல்ல அசோசியேட்டு கோ டைரக்டர் இருந்தாருன்னு வைங்களேன், பிரச்சனையே இல்லை, போயிடும்.
ஓகே. ஸோ நெக்ஸ்டா dhanush ஓட 2 பயோபிக்ஸ். ஃபர்ஸ்ட் வந்து ilayaraja பயோபிக், அது என்ன அப்டேட் சார்?
அது இப்போதைக்கு நடக்க போகிறது இல்லைம்மா, அது வந்து தள்ளி வச்சுட்டாங்க. dhanush உம் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கார். ஆக்சுவலாக அந்த படத்தை எடுப்பதற்காக முதல்ல வந்த தயாரிப்பாளர் அப்புறம் ஏதோ ஒரு காரணத்தினால அவர் வேண்டாங்கிற முடிவை இவங்க எடுத்துட்டாங்க. ஒரு மணி ஃப்ளோ இல்லைன்னு சொல்கிறாங்க, அல்லது வந்து அவர் ஏதோ ஒரு ஃபேக்கு உத்தரவாதம் கொடுத்தாரு, அதனால் அவர் நம்பி போனோம், அப்புறம் வேணான்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னு என்னென்னமோ காரணங்கள் சொல்கிறாங்க. ஆனாலும் ilayaraja வந்து அந்த டைரக்டரோட ட்ராவல் பண்ணி நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. அது எப்போ வேணாலும் படமாக வரலாம், பட் இப்போதைக்கு இல்லை.
ஸோ ரெண்டாவது பாத்தீங்கன்னா dhanush அவர்கள் வந்து கலாமா அவரோட பயோபிக்லயும் நடிக்க போறாரு. ஸோ அதை பத்தி
ஆக்சுவலாக வந்து அவருடைய இன்ஸ்டாவில் அதை வந்து வெளியிட்டிருக்கிறார் dhanush. ஸோ அதனால் அது வந்து எப்போ பண்ணுறாங்க என்னன்னு தெரியல. ஏன்னா dhanush உடைய லைனப்பெல்லாம் நிறைய இருக்குது. இது எப்படி நேரம் ஒதுக்கி எப்போ பண்ண போகிறாருன்னு தெரியல. பட்டு ilayaraja வாழ்க்கையில் இருக்கிற சுவாரஸ்யங்கள் கலாம் வாழ்க்கையில் இருக்காங்கிறது தெரியல. ஏன்னா அதை எப்படி படம் சுவாரஸ்யமான ஒரு படமாக கொடுக்க முடியும் அப்படின்னு தெரியல. இப்போ ரீசெண்டாக வந்து மாதவன் நடித்து ஒரு படம் ஒன்று வந்துச்சு, ராக்கெட்ரி.
ராக்கெட்ரி.
அதில் வந்து கிட்டத்தட்ட கலாம் மாதிரியே நல்லா இருக்கும், அதெல்லாம் வந்துருச்சு. இப்போ அதே மாதிரி ஒரு கதையை நீங்கள் பண்ணீங்கன்னா ராக்கெட்ரியினுடைய இன்னொரு வெர்ஷனாக தான் அது இருக்கும். அதில் ஒன்றும் புதுசாக நீங்கள் சொல்லிட முடியாது. இப்போ ராமேஸ்வரத்தில் வந்து ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்தவர் எப்படி வந்து டெல்லியில் ஜனாதிபதி ஆனாருங்கிற வரைக்கும் நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். இப்போ சயின்டிஸ்ட்டு அவர் பண்ண சாதனைகள்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு மற்ற ஏரியாக்களில் நீங்கள் ட்ராவல் பண்ணீங்கன்னா ஓரளவுக்கு சுவாரஸ்யமான ஒரு கண்டென்ட் கிடைக்கலாம். என்ன இருந்தாலும் இப்போ அந்த படத்தினுடைய டைரக்டர் வந்து Aadipurushனு ஒரு அற்புதமான உலகத்தரம் வாய்ந்த அப்படி ஒரு படத்தை ஒன்று பண்ணியிருக்காரு. அவர் வந்து அப்துல் கலாம் படத்தை பண்ண வந்தாருன்னா அது என்னவா இருக்கும்னு இப்பயே நமக்கு பகீருங்குது.
ஓகே.
அதனால் வந்து நல்ல இயக்குனர்கள் கையில் dhanush மாட்டினாருன்னா ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். இப்போ Aadipurush படம் பண்ணவர்கிட்ட போய் dhanush சிக்கினாருன்னா என்ன ஆகும்னு தெரியல. நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கையெல்லாம் இல்லை.
ஓகே. அடுத்ததா simbu vetrimaaran கூட்டணி பத்தி வரும், அது எப்படி இருக்க போகுது?
கட்டாயமாக நல்லாயிருக்கும். இப்போ ஆக்சுவலாக simbu vetrimaaran கூட்டணி வந்து எப்பயோ வந்திருக்க வேண்டியது. vetrimaaran உக்கு வந்து புதுப்பேட்டை பண்ணும் பொழுதே simbu வோட ஒரு படம் பண்ணணும், வடசென்னை பண்ணும்போதே பண்ணுங்கிற ஆசையெல்லாம் இருந்துச்சு. ஆனால் அன்னைக்கு வந்து அவருக்கும் dhanush உக்குமான அந்த நட்பு, dhanush ஓட பொசசிவ்னஸ்ஸு, vetrimaaran எங்கேயுமே போயிடக்கூடாது நம்மளை விட்டு அப்படின்னு அவர் அப்படியே வச்சுருந்தார் அவரை. அன்னைக்கு அதனாலேயே அவர் simbu வந்து ரீச் பண்ண முடியாமல் இருந்தார்.
அப்புறம் அப்படியே வந்து இன்னைக்கு எல்லாமே மாறி போச்சு. ஒரு பக்கம் vetrimaaran சூரி மாதிரி ஒருத்தரை கூப்பிட்டு ஹீரோவாக்கி பெரிய பேரை வாங்கி கொடுத்து அவருக்கு ஒரு பெரிய கதவையை திறந்து விட்டார், ஒரு பெரிய ரோடு போட்டு கொடுத்துட்டார் போப்பா அப்படின்னு. ஸோ இப்போ இந்த பக்கம் dhanush வேறு வேறு ஆட்களை பிடிச்சி வேறு மாதிரி போயிட்டு இருக்காரு. அப்போ ரெண்டு பேருமே ஃப்ரீ ஆயிட்டாங்க. viduthalai வந்து உண்மையான viduthalai vetrimaaran உக்கு தான். இப்போ அவர் simbu வச்சு பண்ணுற அளவுக்கு சுதந்திரம் ஆயிட்டார். இருந்தாலும் dhanush கிட்ட போய் நான் இது மாதிரி simbu வச்சு ஒரு படம் பண்ணுறேன், vadachennai2 பண்ணலான்னு ஆசைப்பட்றேன்லாம் கேட்டிருக்காரு. dhanush உம் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் vadachennai2 பண்ண வேண்டாங்கிற மாதிரி சில மூமெண்ட்லாம் பண்ணிட்டாரு. ஸோ அதனால் வடசென்னை கதையிலிருந்து ஒரு கிளை கதையை பிடிச்சி கொண்டு வராங்க, அதுலேருந்து தான் simbu வச்சு பண்ணுறாங்க.
ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, AR Murugadoss அவர்கள் sikander வந்து ஓடவே இல்லை. ஸோ இப்போ madarasi எப்படி கொடுக்க போறாரு sivakarthikaen மேலன்னு ஒரு கேள்வி வருது.
sikander வந்து அவருக்கு என்ன நெருக்கடின்னு தெரியல. ஏன்னா இப்போ அந்த படம் வரும்போது அவருக்கு வந்து salmankhan உக்கு வந்து பெரிய த்ரெட் இருந்துச்சு. அவருடைய நண்பர், உயிர் நண்பரை சுட்டு கொண்டுட்டாங்க. அப்போ அவருக்கு ஒரு பதட்டம் இருந்துச்சு. ஏன்னா அந்த குறி இவருக்கு வைக்கப்பட்டதுன்னுலாம் சொன்னாங்க. அப்போ அவரை சுற்றி ஒரு ஒரு அஃபிஷியலான இவங்களே பாதுகாப்பு படையே வந்து ஒரு 70 பேர் வருவாங்க ஷூட்டிங். அப்போ அவர் எப்போ ஷூட்டிங் வருவார், எப்போ போவார், அவர் எங்கே ரீச் பண்ணுறது? முருகதாஸுக்கு வந்து அவரை ரீச் பண்ணவே முடியல. ஏன்னா இப்போ ஃபோனு சுவிட்ச் ஆஃப், எங்கே இருக்காருன்னே தெரியாது. அப்படி சில வாரங்கள் போச்சு. அப்போ இந்த படத்தை முடிக்க முடியுமா முடிக்க முடியாதாங்கிற பயமெல்லாம் முருகதாஸுக்கு வந்திருந்த காலம். அப்போ தான் வந்து அந்த படத்தை எப்படியாவது முடிச்சிடணும்னு முடித்தாங்க. ஸோ அதனால தான் அந்த படம் வந்து அவங்க நினச்ச மாதிரி எடுக்க முடியாமல் போச்சு. ஃபெயிலியர் ஆனதுக்கு அதுதான் காரணம். பட் madarasi யை பொறுத்தளவுக்கு நிறுத்தி நிதானமாக எடுத்துகிட்டு இருக்காரு. இன்னொன்று sivakarthikaen உம் இப்போ வந்து ரொம்ப கவனமாக கதை கேட்டுட்டு இருக்காரு. கண்ட கதையிலையும் அவர் நடிக்கிறது இல்லை, கண்ட படங்கள்லையும் அவர் நடிக்கிறது இல்லை. ரொம்ப அவருடைய கரியரை ரொம்ப அழகாக போயிட்டுருக்காரு. அப்போ madarasi ன்னு ஒரு படத்தில் அவர் நடிக்கிறாருன்னா அதுக்குள்ளே எவ்வளோ கண்டென்ட் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் நல்லா வரும்.
ஓகே, ஸோ amaran உக்கு அப்புறமா எஸ்கே வேற லெவல் ஆயிட்டாரு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ எஸ்கேவோட நெட் ஒர்த் அண்ட் madarasi parasakthi யோட அவரோட சேலரி டீட்டெயில்ஸ் ஏதாவது?
சேல்ரி டீட்டெயில்ஸ்னால் அவர் கிட்டத்தட்ட போயிட்டார். 60 கோடி வாங்கினார். இப்போ 60 கோடிக்கு மேலேயும் வாங்குறாருன்னு சொல்கிறாங்க. பட் அதுக்கு ஒர்த்தான ஒரு நடிகராக மாறி இருக்கார்ல. இன்றைக்கி அவருக்கான பிஸ்னஸுங்கிறது அவ்வளோ பிரைட்டாக இருக்குது. அப்போ 60 கோடி 70 கோடி இன்னும் கூட ஒரு 100 கோடியை நோக்கி போவார். இப்போ அநேகமாக சத்யஜோதி ஃபிலிம்ஸ் அந்த படத்துக்கு கூட ஒரு 100 கோடி கேட்குறதெல்லாம் தகவல் வருது. 100 கோடி ரீச் ஆகிட்டார் அவர்.
ஸோ பார்த்தீங்கன்னா ஜூன் 22 வந்து விஜய் அவர்களுடைய பிறந்த நாள் வரப்போகுது. ஸோ என்ன அப்டேட் அவர் தருவார், அரசியல் பக்கமா இருக்கட்டும் சினிமா பக்கமா இருக்கட்டும்?
முதல்ல சினிமா பக்கம் வேண்டான்னு தான் அவங்க எடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக அரசியல் ரீதியாக நம்ம போயிடுவோம், ஏன்னா சினிமா தொடர்பான விஷயங்களை அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்ம சினிமாக்காரங்கிற பார்வையோடு தான் பார்ப்பாங்க அப்படின்னு அவர் நினச்சிருக்காரு. பட் இருந்தாலும் வந்து விட மாட்டாங்கல்ல. விஜயுடைய பர்த்டே அன்னைக்கு jananayagan லேருந்து ஒன்று வரலன்னா அது ரசிகர்களுக்கும் வருத்தமாக இருக்கும்ல. அதனால் வந்து ஏதோ ஒரு இமேஜை கொடுக்கலாம், ஒரு ஒரு போஸ்டரோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணலான்னு நினச்சிட்டு இருக்காங்க போல இருக்கு. இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஒரு ஒரு ஏதாவது ஒரு டீசர் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் விஜய் வந்து பெருசாக கிராண்டியராக வேண்டாங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு போல இருக்கு.
ஸோ பொலிட்டிக்கல் ரீதியா ஐடியாவும் எதுவும் இல்லையா அவருக்கு பர்த்டே அன்னைக்கு?
அதுதான் வந்துட்டே இருக்கு. இப்போ போன வாரம் 6 பேர் சேர்ந்தாங்க. இப்போ அடுத்த வாரம் யாராரோ வர்றாங்க, பெரிய ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம், ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரிகள் வராங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ அதனால் வார வாரம் அரசியல் அப்டேட் இருக்கும். சினிமா அப்டேட்டுங்கிறது அன்னைக்கு ஜூன் 22 என்னங்கிறது தெரியல. அது ரொம்ப சிம்பிளாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
Okay sir. So சினிமால நடக்கிற எல்லா நியூஸுமே வந்து அங்கங்க தொட்டு நீங்களும் வந்து கிளிம்ஸா டீட்டெயிலா வந்து சொல்லிட்டீங்க எல்லாத்த பத்தியுமே. ஸோ எல்லா படங்களும் சிலது லைன் அப்ஸ்ல வந்து இருக்கு. ஸோ அது எப்படி அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நேரத்துக்கு நன்றி.
நன்றி.
நன்றி.